சாம்பேய கௌரார்த்த ஷரீரகாயை கற்பூர கௌரார்த்த ஷரீரகாய தமிழகாயை ச ஜட்டாதராய நமசிவாயை ச நமசிவாய. நமஸ்காரம், மீனாட்சிதாசன் பேசுறேன். ஆலயமறிவோம் பகுதி 397, சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருக்கோவிலை பத்தி பார்த்துட்டு வரோம். அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற அந்த சுவாமியை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். உமையொரு பாகன், ஒரு பக்கத்துல அம்பாள், ஒரு பக்கத்துல சுவாமி, இவா ரெண்டு பேருமே இணைந்து காட்சி தரும் உருவமே அர்த்தநாரீஸ்வர உருவம். அப்படிப்பட்ட அர்த்தநாரீஸ்வர உருவத்தை தான் ஸ்துதி பண்ணும் விதமாக அமைந்திருக்கிறது நான் முதல்ல சொன்ன ஒரு ஸ்லோகம். அர்த்தநாரீஸ்வர ஸ்தோத்திரம்னே அதுக்கு பேர். ஒரு 8 ஸ்லோகம் இருக்கு. அதுலேருந்து ஒரு ஸ்லோகத்தை எடுத்து சொன்னேன். சாட்சாத் ஆதிசங்கர பகவத்பாதாலே அந்த ஸ்தோத்திரத்தை எழுதியிருப்பதாக நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட அர்த்தநாரீஸ்வர தத்துவம் இருக்கே, அதாவது ஒரு பக்கம் அம்பாள் ஒரு பக்கம் சுவாமி, ரெண்டு பேருமே இணைஞ்சிருக்கிற அந்த தத்துவம் இருக்கே, சுவாமியும் அம்பாளும் ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கும் அந்த தத்துவம் இருக்கே, அது சிதம்பரத்திலே எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கிறது. எங்க தொட்டாலுமே சிதம்பரத்துல அர்த்தநாரீஸ்வர தத்துவம் தான். அது நான் வந்து நீங்க பின்னாடி நிறைய புரிஞ்சுக்க போறேன். எப்படி சபையில கூட அர்த்தநாரீஸ்வர தத்துவம் தான் பிரதிபலிக்கிறது அப்படிங்கறத நீங்க வந்து பின்னாடி தெரிஞ்சுக்க போறேன். ஆனா இப்ப முதல்ல தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, சிதம்பரத்துல எங்க பார்த்தாலுமே அர்த்தநாரீஸ்வர தத்துவம் தான். எடுத்துக்காட்டாக தாம் தற்சமயம் பார்த்து கொண்டிருக்கும் சிவகங்கை தீர்த்தம் இருக்கே, இந்த தீர்த்தமே அர்த்தநாரீஸ்வர தத்துவம் தான். என்ன சுவாமி குளத்துல என்ன அர்த்தநாரீஸ்வர தத்துவம்? ஏதோ பரவாயில்ல, ஏதோ சபையில இருக்கிறது ஏதோ சொல்ல வந்தேன், அதுவா கூட ஒத்துக்கலானாங்க. ஆனா குளத்துல வெறும் ஜலத்துல என்ன அர்த்தநாரீஸ்வர தத்துவம்னா இருக்கே, அதுதான சிதம்பரத்தினுடைய பெருமையே. அந்த பெருமையைத்தான், அந்த சுவாரஸ்யமான தகவலைத்தான் நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். ஆஸ் யூஷுவல் ஸ்வேத்ரவர்மனுடைய கதை. சிம்மவர்மன், ஸ்வேத்ரவர்மன், சித்மவர்மன் இப்படிப்பட்ட பெயரோடெல்லாம் விளங்கும் அந்த ராஜா, அவனுடைய கதையத்தான், அவனுடைய வியாதி நீங்க இன்னைக்கு கரெக்டாக நீங்க போதும் அவனுடைய வியாதி, அந்த அந்த வியாதி நீங்கிய கதையும் அதோட சம்பந்தப்பட்ட இந்த குளமும் அந்த குளத்துக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தநாரீஸ்வர தத்துவமும் ஆக பல பல சுவாரஸ்யமான தகவல்களும் கதைகளுமாக அமையப்போகிறது இன்றைய நாள் எபிசோட். இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? கௌட தேசத்துல சித்மவர்மன், ஸ்வேத்ரவர்மன், சிம்மவர்மன் என்ன வேணா பேர் வச்சுக்கோங்க. அந்த ராஜா தொழுநோயால பாதிக்கப்பட்டு க்ஷேத்ராடனம் போய் கடைசியில தில்லையை வந்தடைந்தான். தில்லையில வந்த உடனே வியாகிரபாத மகரிஷியை பார்க்கறான். அவருக்கு முன்னாடி அமர்ந்துக்கிறான்.
அவர் எப்ப கண்ணை திறப்பார்னு வெயிட் பண்றான். அந்த அந்த வியாகரவாத மகரிஷி கண்ணை திறந்து பார்த்த உடனே இந்த ராஜா யாருங்கிறது தெரிஞ்சு போயிடுத்து. சாக்ஷாத் மனுவுடைய வம்சத்துல பிறந்தவன். ஆனாலும் அந்த அகங்காரமோ மமகாரமோ கொஞ்சம் கூட இல்லாதவன், ஃபுல்லா கம்ப்ளீட்டா டிவோட்டடா தான் பிரம்ம ஞானத்தை தேடி வந்திருக்கிறேன், எனக்கு வந்து இறைவனே கதி, எனக்கு வேற உற்றார் உறவினர் யாரும் கிடையாது, பணமோ பதவியோ எனக்கு வந்து நிலைத்து எப்பொழுதுமே இருந்தது கிடையாது, அதெல்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், எனவே ஒன்னே ஒன்று நிலைத்தது சாக்ஷாத் பரபிரம்மமாகிய பரமேஸ்வரன் தான் அப்படிங்கிற அந்த உண்மைகளெல்லாம் தெரிஞ்சுண்டு அவரை தரிசிக்கணும், அவரை பற்றிய ஞானம் ஏற்படணும், இந்த உலக வாழ்க்கை நமக்கு சிந்தனையில தேவையில்லை அப்படிங்கிற உயர்ந்த கருத்துக்களோட அந்த ராஜா அங்க வந்து அமர்ந்திருப்பதை வியாகரபாத மகரிஷி தெரிந்து கொண்டார். உடனே வியாகரபாத மகரிஷி அந்த ராஜாட்ட பேச ஆரம்பிக்கிறார். இதுவரை தான் நாம் நேற்று வரைக்கும் பார்த்திருக்கோம். இனி அதிலேருந்து தொடர்வோம். ஏன்னா முன்னாடியே ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் ந ப்ரூயாத் சத்தியம் அப்ரியம் பிரியம் ச நன்ருத்தம் ப்ரூயாத் ஏஷ தர்ம சனாதனஹ அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமான ஸ்லோகம். அதாவது சத்தியமே பேசணும், உண்மையே பேசணும். அதாவது பிரியமா இருக்குங்கிறதுக்காக, அதாவது உண்மையே பேசி அதுக்கு வந்து ஸ்வீட்டாகவும் பேசணும். அது ஒரு முக்கியமான கருத்து. என்னன்னா சத்தியம் பேசணும், உண்மை பேசணும். சத்தியம் உண்மை ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா அதோட சேர்த்து இனிமையாக பேச வேண்டும். இனிமையா இல்லை, இனிமையா இருக்குங்கிறதுக்காக பொய் பேசாத அப்படின்னு சொல்றது தான் அந்த ஆச்சரியமான ஸ்லோகம். அதை அப்படியே ஃபாலோ பண்றார் இங்க வியாகரபாத மகரிஷி. என்னன்னா, ஹே ராஜன்னு, உன்னை போல் ஒரு ராஜனை நான் பார்த்தது கிடையாதுன்னு சொல்லி பிரியத்தோட சத்தியத்தோட ஆரம்பிக்கிறார். ஏன்னா ராஜாக்கள் எல்லாருமே பட்டாடோபத்தோட இருந்துண்டு அப்படியே அனுபவிச்சுன்னு அப்படியே ஜாலியா இருப்பா. ஆனா இவனோ அந்த பட்டாடோபங்கள்ல கொஞ்சம் கூட ஆசை இல்லாம வந்திருக்கான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இவ்வளோ பெரிய தொழுநோய் இருக்கு, அதை மீறியும் இங்க வந்திருக்கான். இப்ப நம்மளே பார்த்தேன்னா ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்தாலே நிறைய பேர் கோவிலுக்கு போக மாட்டான். இதுக்கு மேட்ச் சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு, பெருமாளாவது சிவனாவது பரமேஸ்வரனாவது அம்பாளாவது எல்லாம் ஒரு நாள் இருக்கட்டும், நாளைக்கு பார்த்துக்கலாம், மேட்சை பார்ப்போம்னு சொல்லி எல்லாரும் கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பா. அப்படிலாம் இல்லாம இங்க இந்த சித்மவர்மன் ராஜா இருக்கானே, இவ்வளோ பெரிய தொழுநோய் இருந்தா பெரிய பெரிய டாக்டரை வச்சு வைத்தியம் பார்த்துருக்கலாம். அதெல்லாம் பார்க்காம இங்க வந்து பரமேஸ்வரன் வழிபடணும்னு ஆசைப்படுறானே, அது எவ்வளோ பெரிய உயர்ந்த ஒரு எண்ணம். எனவே ஹே ராஜன், உன்ன மாதிரி ஒரு ராஜாவை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லி யாரு வியாகரபாத மகர்ஷி ஆரம்பிக்கிறார். நிறைய பேர் வந்து சும்மா அப்படியே ஏற்றி விடணுமேங்கிறதுக்காக ஏதாவது பொய் சொல்லுவா. அப்படிலாம் சொல்லாம உண்மையே சொல்லி பிரியமாகவும் சொல்லி ஆரம்பிக்கிறார்.
அப்ப அவரே சொல்றார், ராஜன்னு உனக்கு என்ன வியாதி இருக்குங்கிற எனக்கு தெரியும், அந்த வியாதி போவதற்கு நான் உனக்கு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாராம். ரொம்ப சந்தோஷப்படுறான் அந்த ராஜா. ஆனாலும் அதை காட்டிலும் உனக்கு எப்ப சந்தோஷம் வரும், இவரே எனக்கு குருவா இருந்து உபதேசம் பண்ணி என்னுடைய உலக வாழ்க்கையிலேருந்து என்னை வந்து மீட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரா அப்படிங்கிறதுக்காக காத்துன்னு இருக்கான். அதுக்கும் வியாகரபாத மகரிஷி வாயை திறந்து சொல்றார். என்னன்னா, ஹே ராஜன்னு, நீ நினைப்பதை காட்டிலும் இறைவன் உனக்கு என்ன விதிச்சு வச்சிருக்கானோ அது நடக்கிறது தான் உத்தமம். அதாவது நாம ஒன்று எதிர்பார்த்து இறைவனிடத்துல போறதை விட இறைவன் நம்மிடத்தே எதிர்பார்த்து நிற்கிறார் தெரியுமா? இப்ப நான் போய் வந்து சுவாமிகிட்ட வந்து எனக்கு வந்து 1000 ரூபா கொடுன்னு கேட்டா பகவான் என்ன பண்ணார்னா, உனக்கு நான் 10,000 ரூபா தரேன்னு எதிர்பார்த்து நிற்கிறார். அவர் எதிர்பார்க்கறது வேற, அவன் 10,000 ரூபா கேட்க மாட்டான்னு எதிர்பார்க்கிறார். நான் போய் 1000 ரூபான்னு கேட்டால் அவருக்கு மூஞ்சி ஒரு மாதிரி கோணத்தானே செய்யும். நீங்க அம்மாட்டையே போய் ஏதாவது ஒரு சின்ன அல்பமான விஷயம் கேட்டா, அம்மா உனக்கு நான் இவ்வளோ பெருசா வச்சிருக்கேனேடா, இது ஏன்டா இதை போய் கேட்குற அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சையின்னு போகும் அம்மாக்கே. அந்த மாதிரி பரம கருணாமூர்த்தியான பரமேஸ்வரன்ட்ட நம்ம எப்பவுமே என்ன பண்ணிடணும்னா அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும், நீ எனக்கு நல்லதை பார்த்து பண்ணு. ஏன்னா அவர் நம்ம இப்போதைக்கு நம்ம கேட்கறத கொடுத்துடுவார். ஆனா அவருக்கு அந்த பக்க விளைவுகள் தெரியும், பின்னாடி என்ன நடக்க போறதுங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கெல்லாம் தெரியாது. ஐயோ இதை கொடுத்தா அவன் பின்னாடி கஷ்டப்படுவானேங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா நம்ம கேட்கிறோமேங்கிற காரணத்துக்காக கொடுத்துருவாரு. இப்ப அம்மாட்ட போய் நம்ம ஐஸ்கிரீம் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அம்மா வந்து வருத்தப்பட்டுன்னு தான் கொடுப்பா. ஐயோ இந்த குழந்தைக்கு நாளைக்கு பரீட்சை இருக்கே, இவன் நாளைக்கு தொண்டை வலியும் பானே, கஷ்டம், எக்ஸாம் எழுதுறது கஷ்டமா இருக்குமே, இப்போ ஆனாலும் கேட்கறானே என்ன பண்றதுன்னு அந்த வருத்தத்தோடையே அந்த ஐஸ்கிரீமை கொடுப்பா. அதை வாங்கி வச்சு அதை சாப்பிட்டு நம்ம தான் அவஸ்தைப்படுவோம். ஆனால் அம்மாவுக்கு தெரியும் நாளைக்கு என்ன நடக்க போறதுன்னு, அந்த குழந்தைக்கு தெரியாது நாளைக்கு என்ன நடக்க போறதுன்னு. அதை போன்று இறைவன் என்ன ப்ராப்ளம் பண்ணுவான்னா, அதாவது என்ன இறைவனுக்கு என்ன ப்ராப்ளம்னா, நம்ம கேட்டதை கொடுத்துடுவார், ஆனால் அதை வச்சு நம்ம பின்னாடி கஷ்டப்பட போறது அவருக்கு தெரியும், அஷோன்னு சொல்லி வருத்தப்படுவாராம். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிடலாம், இறைவா நீ என்ன நினைக்கிறியோ அதை கொடு அப்படின்னு ஒப்படைச்சிட்டோம்னா அவரே இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி என்றென்றைக்குமே நல்லதையே பண்ணக்கூடிய விஷயங்களை நமக்கு தருவார். இதெல்லாம் வந்து வியாகரபாத மகரிஷி யாரு ஸ்வேத்திரவர்மனுக்கு உபதேசம் பண்றார். அவன் பார்க்கறான், எதுக்கு இது உபதேசம் பண்ற அப்படின்னா, சத்த இரு நான் கொஞ்சம் போயிட்டு வரேன்னு சொல்லி வியாகரபாத மகரிஷி கிடுகிடுன்னு எழுந்து போய் அந்த மூலஸ்தானம்னு சொல்லப்படுற அந்த ஸ்ரீமூலநாதர்கிட்ட போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணி வேண்டாராம். பரமேஸ்வரா இங்க பாரு, நான் உனக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றேன், இப்படி ஒரு ராஜாவை நான் ஒரு மனுஷனை நான் பார்த்தது கிடையாது, எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு இங்க வந்திருக்கான், எனவே நீ அவனுக்கு பரம அனுகிரகம் பண்ணணும்.
அவன் ஒரு ராஜாவா இருக்கான், ராஜாவுடைய தர்மத்திலேருந்தும் அவன் வழுவக்கூடாது. அதே சமயத்துல நீ அவனுக்கு அனுகிரகம் பண்ணாமையும் இருக்கக்கூடாது. இது எல்லாமே நல்லபடியா நடக்கணும், அவனுடைய வியாதியும் நிவர்த்தி ஆகணும்னு சொல்ல அப்படின்னு வேண்ட உடனே பரமேஸ்வரன் குறிப்பால உணர்த்துறாராம் வியாகிரபாத மகரிஷிக்கு. என்னன்னா, ஹே வியாகிரபாதரே, இந்த பக்கத்துல சிவகங்கைன்னு ஒரு ஆச்சரியமான தீர்த்தம் இருக்கு பத்தியா, அந்த தீர்த்தத்துல போய் அந்த ராஜாவை ஸ்நானம் பண்ண சொல்லு, அதுக்கப்புறம் என்னை வந்து தரிசிக்க சொல்லு, எல்லாமே நல்லபடியா நடக்கும். அவன் வந்ததும் ஒரு நல்லதுக்கு தான், அவனுக்கு நீதான் ஒரு அழகான வாழ்க்கையை வழிகாட்டி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி வியாகிரபாத மகரிஷிக்கு பரமேஸ்வரன் குறிப்பால் உணர்த்துறாராம். உடனே போய் டைரக்டா இந்த வியாகிரபாத மகரிஷி இந்த சித்மவர்மனை கூட்டிண்டு, இந்த ஸ்வேத்திரவர்மனை கூட்டிண்டு அந்த சிவகங்கை தீர்த்தக்கரைக்கு வரார். சிவகங்கை தீர்த்தம்ங்கிறது ஆச்சரியமான ஒரு தீர்த்தம். அதாவது அதனுடைய பெருமைகள் சொல்லணும்னா சொல்லிண்டே போகலாம். இன்னி வரைக்கும் அந்த குளம் வந்து வற்றாத குளம். எவ்வளோ வெயில் அடித்தாலும் அந்த அந்த குளத்திலேருந்து தண்ணீர் வத்தவே வத்தாது. ஏன்னா ஒரு குளம்னா ஒரு ஊத்து இருக்கும், ரெண்டு ஊத்து இருக்கும். அடியில ஊத்துன்னு சொல்லுவா, அதை தானா தண்ணி உருவாகி ஊற்றுகள்னு வரும். அது ஒன்று ரெண்டு இருக்கும் ஒரு குளத்துல, அது குளத்துடைய சைஸை பொறுத்து இருக்கு. ஆனா இந்த குளத்துல இருக்கே, இந்த சிவகங்கைங்கிற தீர்த்தம் இருக்கே, இந்த தீர்த்தத்துல 9 ஊற்றுகள் இருக்கின்றனவாம். 1 இல்ல 2 இல்ல, 9 ஊற்றுகள், அதாவது 9 கிணறுகள் இந்த தீர்த்தத்திலே இருக்கின்றனவாம். அத்தனை பெரிய ஆச்சரியமான அந்த கிணறுகளை உடைய இந்த தீர்த்தம் என்றைக்குமே வற்றாத தீர்த்தம். இன்னி வரைக்குமே பிரத்யக்ஷம் இந்த தீர்த்தம் வற்றாது. அப்ப வியாகிரபாதர் சொல்றார், இந்த வற்றாத தீர்த்தத்தை நீ போய் ஸ்நானம் பண்ணு, பரமேஸ்வரன் பார்வதியினுடைய அனுகிரகத்தால உனக்கு க்ஷேமம் உண்டாகுங்கிறார். என்ன சுவாமி, பார்வதி பரமேஸ்வராலோடைய அனுகிரகம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா, அந்த குளமே அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தோடு விளங்கும் குளம். முன்னாடியே சொன்னேனே, சிதம்பரத்துல எதை தொட்டாலும் அர்த்தநாரீஸ்வரன் தான்னு. இந்த குளமே வந்து பரமேஸ்வரனுடைய குளமாக தான் சொல்லப்படுறது. சாட்சாத் நடராஜ பெருமானுடைய தசதீர்த்தங்கள்ல முக்கியமான தீர்த்தம். இந்த குளத்துக்கு நேரம் யார் நிற்கிறா, யார் பார்த்துட்டு இருக்கான்னா சாட்சாத் சிவகாமி கண்ணால அந்த குளத்தை வந்து அப்படி கண்குளிர பார்த்துட்டு இருக்கா. பரமேஸ்வரனுக்கு தீர்த்தவாரி நடக்கிறதும் இந்த குளத்துல தான். இந்த குளத்துக்குள்ளேயே சொல்லப்பட ஒரு லிங்கம் எல்லாம் இருக்கு. அதை பத்தி நான் கொஞ்ச நாள் கழிச்சு கூட சொல்றேன், அது அடுத்த எபிசோட கூட அதை பத்தி பேசுவோம். ஒரு லிங்கம் வந்து இந்த குளத்துக்குள்ளேயே இருக்கு. இந்த குளத்தை அம்பாள் வந்து, அம்பாள் சன்னதி, சிவகாமி சன்னதி இந்த குளத்தங்கரையிலேயே இருக்கு. அம்பாள் வந்து தன்னுடைய குளிர்ந்த கட்டாட்சத்தாலே சந்திரனை போன்றிருக்கிற அந்த கட்டாட்சத்தாலே ஆச்சரியமான அந்த திரு தாமரை மலரை போன்று இருக்கிற அந்த திருமுக மண்டலத்துல இருக்கிற அந்த கோட்டி சூரிய பிரகாசத்தோடு, ஆனால் அதே சமயத்துல சந்திரனை போன்று குளிர்ச்சியான அந்த காந்தியை உடைய அந்த திருக்கண்களினாலே, அந்த மீன்களை போன்றிருக்கிற அந்த திருக்கண்களினாலே அந்த குஞ்சுகளை வந்து பார்த்தே அம்பாள் ரட்சிப்பாள். அதாவது மீன் வந்து குஞ்சுகளை வந்து பார்த்தே ரட்சிக்குமாம். அதை போன்று அம்பாள் வந்து தன்னுடைய கடைக்கண் பார்வையினாலே, எந்த கடைக்கண்ணுக்காக இந்திராதி தேவர்களும் 33 கோடி தேவர்களும் அதே சமயத்துல சப்த ரிஷிகளும் எண்ணிறந்து பல கணங்களும் அத்தனை பேரும் காத்துருக்காளோ, பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் எல்லாருமே வந்து எந்த கடைக்கண் பார்வைக்காக காத்துருக்காளோ அந்த கடைக்கண் பார்வையை இந்த குளத்தின் மேல செலுத்தி இந்த குளத்துல அவளுடைய ஆகர்ஷணத்தையும் அவளுடைய சாநித்தியத்தையும் ஊட்டுகிறாள் அம்பிகை. யாரு? சாட்சாத் சிவகாம சுந்தரி. அந்த சிவகாம சுந்தரியுடைய குளிர்ந்த கட்டாட்சத்தாலையும் நடராஜ பெருமானுடைய அனுகிரகத்தாலையும் ரெண்டு பேருமே இந்த கலந்து இந்த குளமே வந்து அர்த்தநாரீஸ்வர தத்துவமாக விளங்குகிறது. என்ன சுவாமி இப்படி சொன்னா போதுமா? இதெல்லாம் வந்து கண்ணால பார்க்க முடியாத விஷயமா இருக்கே, கண்ணில் பார்க்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கோலே அப்படின்னா இருக்கு. ஏன்னா இப்ப கூட அது ரீசெண்டா ஒரு ஆர்டிக்கலா கூட பப்ளிஷ் ஆச்சு. அண்ணாமலை யூனிவர்சிட்டிலேருந்து பல ஆய்வாளர்கள் அந்த சொல்லியிருக்கா, இந்த குளத்துல இருந்து, அதாவது இந்த சிவகங்கை அப்படிங்கிற தீர்த்தத்திலேருந்து தில்லைக்காளி கோவில் தெரியுமா? நிறைய நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பேர் தரிசனம் பண்ணுவா. தில்லைக்கு போனாலே, சிதம்பரத்துக்கு போனாலே நடராஜர் கோவிலும் தில்லை காளியம்மன் கோவிலும் தான் எல்லாரும் தரிசிப்பா. அந்த தில்லை காளியம்மன் கோவிலுடைய வாசல்ல சிவப்பிரியைன்னு சொல்லி ஒரு தீர்த்தம், பேரே அழகான தீர்த்தம், சிவப்பிரியை, பெண்ணினுடைய அழகான பெயரால் அமைக்கப்பட்ட ஒரு ஆச்சரியமான தீர்த்தம். சாட்சாத் அம்பாளுடைய பேர். சிவன்னா பரமேஸ்வரன், சிவனுக்கு பிரியையாக இருப்பவன் அம்பாள். அந்த அம்பாளுடைய பெயர்ல அந்த சிவப்பிரியைங்கிற தீர்த்தம் இருக்கு. இந்த தீர்த்தத்துக்கும், அதாவது சிவகங்கைக்கும் அந்த சிவப்பிரியைக்கும் அழகான ஒரு கால்வாய் இருக்கிறது. இன்னி வரைக்கும் நீங்க பார்க்கலாம், இன்னி வரைக்கும் யூசேஜ்ல இருக்கு. அந்த கிபி 10ஆம் நூற்றாண்டிலிருந்து 13ஆம் நூற்றாண்டுக்குள்ள லேட்டர் சோழா பீரியட்ல கட்டினதாக இந்த ஆய்வாளர்கள் சொல்றா. அதாவது அந்த அண்ணாமலை பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் சொல்றா. இது என்னுடைய கருத்து இல்லை, அவளுடைய கருத்து. ஏன்னா அவ தான் அதில் ஆராய்ச்சிலாம் பண்ணியிருக்கா. அதை வந்து செங்கற்களாலையும் சுண்ணாம்பாலையும் குழைத்த அந்த களிமண்ணாலையும் செய்யப்பட்ட அந்த கால்வாய். இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? அவ இன்னொன்னு என்ன சொல்றான்னா, இது வந்து சிதம்பரம் அதாவது சிதம்பரம் கோவிலுக்கு வடக்குல தான் இந்த தில்லைக்காளியம்மன் கோவில் இருக்கு. தெற்குலேருந்து வடக்குக்கு இந்த தண்ணி போகணும், தாழ்வான இடத்துலேருந்து உயர்வான இடத்துக்கு இந்த தண்ணி போகணும். அது எப்படி அந்த காலத்துல எந்த விதமான மோட்டரும் இல்லாம அனுப்பிச்சிருக்கா பாருங்கோ அப்படின்னு சொல்லி அவள் ரொம்ப வியக்கிறா. ஏன்னா தண்ணி எப்பவுமே உயர்வான இடத்துலேருந்து தாழ்வான இடத்துக்கு தான் போகும்.
ஆனா இங்க எப்படி அமைஞ்சிருக்குன்னா, தாழ்வான இடத்துலேருந்து, அதாவது நடராஜர் கோவிலுங்கிறது தெற்குல இருக்கு, தில்லைக்காளியம்மன் கோவிலுங்கிறது வடக்குல இருக்கு. தெற்குலேருந்து வடக்காக தாழ்வான இடத்திலிருந்து உயர்ந்த இடத்துக்கு தண்ணீர் செல்கிறதாம். எப்ப இந்த சிவகங்கை தீர்த்தத்துல ஒரு அளவுக்கு மேல தண்ணி ஜாஸ்தியா எடுத்துனா இந்த கால்வாய் வழியாக திறந்து விடுவானாம். நான் அந்த தீட்சிதரோட பேசிட்டு இருந்தபோது அவரே சொன்னார், இங்க திறந்து விடுற அந்த வழக்கம் இருக்கு, அந்த கால்வாயை அது வழியா ஒரு ஆளே நடந்து போகலாமாம். கிட்டத்தட்ட 1250 மீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படின்னா தண்ணி எவ்வளவு தூரம் போகணும்னு பாருங்க. அப்ப ஒரு விதமான லீக்கேஜ் கூட இல்லாம ஆச்சரியமா அந்த கால்வாயை வந்து லேட்டர் சோழா பீரியட், சோழர்களுடைய காலத்துல, பிற்கால சோழர்கள் காலத்துல அது கட்டிருக்கா அப்படின்னு அவள்லாம் சொல்றா. அதுல என்னன்னா, அந்த கால்வாய் திடீர்னு சுருங்குமா, திடீர்னு அகலமாகுமாம், திடீர்னு சுருங்குமாம், திடீர்னு அகலமாகுமாம். ஏன்னா அப்பதான் தாழ்வான இடத்துலேருந்து உயர்வான இடத்துக்கு தண்ணீர் போற மாதிரி அமைக்க முடியும் அப்படிங்கிறத அவ சொல்றா. சரி, இதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ். ஒரு தண்ணி ஒரு இடத்துல குளத்துல கொஞ்சம் ஜாஸ்தியாச்சுன்னா அது இன்னொரு இடத்துக்கு போறதுங்கிறது, ஒரு கால்வாய் அமைச்சிருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம். ஆனா அங்க நீங்க யோசிச்சு பாருங்க, சிதம்பரத்தை சுத்தி எத்தனையோ குளம் இருக்கு, தச தீர்த்தங்கள், 10 தீர்த்தங்கள் இருக்கு. அதை தவிரவும் எக்கச்சக்கமான குளங்கள் இருக்கு. அந்தந்த குளங்களுக்கெல்லாம் போகாம ஏன் தில்லைக்காளியம்மன் கோவில் குளத்துக்கு மட்டும் போகணும்? அதுவும் அந்த குளத்துக்கு பேர் என்ன? சிவப்பிரியைன்னு பேரு. இந்த குளத்துக்கோ சிவகங்கைன்னு பேரு. சிவகங்கையிலேருந்து சிவப்பிரியைக்கு தண்ணி போறதுன்னா இது சுவாமி அந்த அம்பாள் ரெண்டுமாக சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் இல்லையா? இதுக்கு பாருங்க, இதுக்கு மேல வேற ஒரு ப்ரூஃப் வேணுமா? சிதம்பரத்துல அர்த்தநாரீஸ்வரர் தத்துவத்துக்கு இதுக்கு மேல ஒரு ப்ரூஃப் வேணுமா? அப்படிப்பட்ட தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ண சொல்றாராம். யாரு? இந்த சித்மவர்மனை. அவனும் போய் குளத்துல முங்கரானாம். சாட்சாத் பரமேஸ்வரனை தியானம் பண்ணிண்டு அப்படியே எல்லா தேவர்களும் ஆச்சரியமா அந்த இடத்த அப்படி பார்க்கறானாம். எப்படி வரப்போறான் வெளியில, குளத்துல உள்ள முங்கிருக்கானே, எப்படி அந்த அந்த திவ்யமான அந்த உருவம் எப்படி வெளியில வரப்போறது அப்படின்னு எல்லாரும் பார்க்கறாளாம் ஆவலோட. நாமும் அந்த ஆவலோடு ஒரு நாள் காத்திருப்போம். மேலும் நாளை சந்திப்போம்.